இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் பிப்ரவரி 22ஆம் தேதி 2026 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 10ஆம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனக்குழப்பங்கள் ஏற்படும். இன்றைக்கி டேட்லேருந்து கொஞ்சம் குழப்பங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். மன வேதனைகள், தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத தடை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குழப்பங்கள் கொடுக்கும். எல்லாத்துலேயுமே தப்பு கண்டுபிடிப்போம், எல்லாத்துலேயுமே டவுட் வரும். இதுதான் நீங்கள் மெயினாக பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. கண்டிப்பாக தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத மனக்லேஷம், தேவையில்லாத குழப்பங்கள், ஏன்னா உடம்பு ஹீட் ஆகிறது, லைட்டாக மருத்துவத்துக்காக செலவு பண்ணுறது, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைங்கிற மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். கொஞ்சம் பார்த்துக்கணும். எல்லாமே ரொம்ப அதிகமாக யோசிக்காமல் ஃப்ரீயாக விட்டிங்கன்னா சரியாயிடும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக என்ன பண்ணணும், நீங்கள் பாதாள முருகனை வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்களால் இடையூறுகள், நண்பர்களால் பிரச்சனைகள், வேற்று மொழி மனிதர்கள் மூலியமா சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். செலவாகும், அவசியமே இல்லாத செலவு, அதுதான் மெயினாக பிரச்சனை கொடுக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நினச்சது எல்லாமே சும்மா ஜாம் ஜாமுன்னு நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் தடை தாமதங்கள். ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னா தடை கொடுக்கும். யார் முதன்மையாக இருக்காங்களோ அவரும் உங்களுக்கும் தேவையில்லாமல் பிரச்சனை கொடுக்கும். அவசியம் இல்லாத டென்ஷன் கொடுக்கும். இதெல்லாம் வந்து இந்த நாள் வேலையில் நடக்கும். வீட்டில் மெயினாக லேடிஸ் யார் இருக்காங்களோ அவங்க ஹெல்த் பார்த்துக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமாயணன் வழிபாடு, ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபத்தை குறைக்கணும், அறவே தவிர்க்கணும். எல்லா விஷயத்துலையுமே கோபம் வேண்டான்னு புரிஞ்சுக்கணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த நாள் மெயினாக மகாலட்சுமி வழிபாடு பண்ணிங்கன்னா போகிறோம், சகலமும் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கன்ஃபியூஷன் தான் மெயின் பிரச்சனையே. அதாவது இருக்கிறது இல்லாத மாதிரி தெரியும், இல்லாதது இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்துக்கு போக வேண்டியதே இல்லை, ஆனால் அந்த இடத்துக்கு போவோம். அந்த மாதிரிலாம் சம்மந்தம் இல்லாமல் ஒரு மைண்டு கன்ஃபியூஷன் கொடுக்கும். ஹெல்த் மெயினாக தலைவலிக்கும், கொஞ்சம் அதெல்லாம் பார்த்துக்குங்க. நரம்புகள் பாதிப்பு இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசி நிறம் வெள்ளை நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாருக்குள்ளேயுமே பிரச்சனை இருக்கான இன்றைய நாள் எல்லாமே கிளாரிட்டியாக இருக்கிறது உங்களுக்கு தான். பர்ஃபெக்டாக பிளான் பண்ணுவீங்க. கூர்மையான எண்ணங்களும் ஸ்பெசிஃபிக்கான விஷயங்களும் உங்களால் கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியும். நிறைய ஏற்றங்கள் இருக்கும். நினச்சா போதும் அந்த விஷயம் சக்ஸஸ் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கோமாதா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக அதிக கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். அதிகமான செலவுகள் ஏற்படக்கூடிய நிர்பந்தம் ஏற்படலாம். இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் பெட்டர். நிறைய பேருக்கு இன்றைய நாள் கொஞ்சம் ஹெல்த்து தான் மெயினாக வலிக்கும். அல்சர் மாதிரி வயிறு ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணும். நிறைய பேருக்கு நரம்பு பாதிப்புங்கிற மாதிரி கொஞ்சம் கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை. சில பேருக்கு பேக் பெயின் இதெல்லாம் வந்து போகும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பொறுமையாக இருந்தீங்கன்னா போகிறோம், செட் ஆகிடும். நல்லா யோகா பண்ணுங்கள், ஸ்ட்ரெச்சிங் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். செலவுகள் அதிகமாக இருக்கும், மன கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். பாட்டு, நடனம், இயலிசை, நாடகம் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமான இன்ட்ரெஸ்ட். அதுக்கு மேலே கராட்டே மாதிரி விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஃபைட்டிங் படம் பார்க்கணும்னு தோணும். இதெல்லாமே ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கும். ஆனால் நிறைய தேவையில்லாத மனக்கல்பனைகள், அதாவது மேலே மனக்குழப்பங்கள் கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்கள் வீட்டில் தீ விபத்துகள் ஆகாமல் பார்த்துக்கணும், தலையில் அடிபடாமல் பார்த்துக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக தேவையே இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து போகும். ஆனால் அட் the same time இன்றைய நாள் வந்து கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிங்கன்னா போகிறோம், செட் ஆகிடும். அம்மாவோட ஹெல்த்லேயும் கொஞ்சம் அக்கறை இருக்கணும். திடீர்னு லோ பிபி, ஐபிபி இப்படிலாம் பிரச்சனை கொடுக்கும். ஸோ இன்றைய நாள் வந்து நிறைய பேருக்கு ஆதிக்க மனப்பான்மை அதிகமாக இருக்கும். அதை மட்டும் பாருங்கள், மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சாமுண்டி ஈஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசி நிறம் வெள்ளை நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் கூடியிருக்கக்கூடிய நாள். பொருளாதாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து போகும். எதுவாக இருந்தாலும் சரி கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியும்னு நினச்சா போதும், முடிஞ்சிடும். திடீர் மாற்றங்கள் மனமாற்றங்கள் கொடுக்கும். அதை மட்டும் நீங்கள் பாருங்கள், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. எல்லாமே நன்மைகளுக்காகவே அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பேச்சில் தான் கவனமாக இருக்கணும். என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் அது தேவையா இல்லையா, இது எல்லாத்தையும் நாங்கள் புரிஞ்சுட்டா போதும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து சில விஷயங்களை மெதுவாக பார்த்து ஹேண்டில் பண்ணால் போகிறோம். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.